ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நிறைய பேர் சொல்லுவீங்க, என்னக்கா திடீர்னு பார்த்தா போட்ட நைட்டியே போட்டுக்கிட்டு பிச்சைக்காரி மாதிரி இருக்கிற, திடீர்னு பார்த்தா மாடனா கிளம்பிடுற, திடீர்னு பார்த்தா சேலை கட்டி நல்லா கையெடுத்து கும்பிடுற மாதிரி கோயிலுக்கு போனால் மாறிடுற அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கும்போது எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். வெளியே போகும்போது எப்படி கிளம்பணுமோ அப்படி தான் கிளம்பணும். இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்துக்கணுமே ஒழிஞ்சு எப்போ பார்த்தாலும் மேக்கப் போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இது பண்ணுறதுக்கு நம்ம என்ன அப்போ அப்படியே நான் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அதாவது எனக்கு ஒரு விஷயத்தை நினச்சா சிரிப்பாக வருது. நேற்று நைட்டு க்ரீம் வாங்க சொல்லி நான் சொல்லி விட்ருந்தேன், இந்த மாதிரி லைவ் முடிச்சுட்டு க்ரீம் வாங்கிட்டு வாப்பா, க்ரீம் இல்லை தீர்ந்து போச்சுருந்தா தெரியும் உங்களுக்கு. நேற்றே க்ரீமை மாற்றி போட்டேன், இந்த இங்கெல்லாம் அலர்ஜி மாதிரி இருக்கும் உங்களுக்கு தெரியுதுண்டா. இங்கனக்குள்ள ஒரு பெரிய கொப்பளம், இதெல்லாம் ஒரு மாதிரி இந்தா அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், நான் டக்குன்னு தூக்கி குப்பையில் போட்டேன். எங்கடா க்ரீம் வாங்க போனவன் எப்படி வச்சாலும் ஒரு 8 மணிக்குள்ள நான் வந்துடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறேன். யதார்த்தமாக 8:15 ஆச்சு, 8:30 ஆச்சு. அப்போவே எனக்கு ஒரு சந்தேகம், இந்த எலி அம்மனத்தோட இங்கிட்டு தானே போயிருக்கோம் கோரிப்பாளையத்தை நோக்கி, இல்லைனா கூடல் நகரை நோக்கி போயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆத்திரம் தாங்க முடியல. போவா சொல்லிட்டு போ. ஏன்னா நான் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா எதா இருந்தாலும் டைம், அந்த டயத்தை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன். அப்படிங்கும்போது எங்கே காணா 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 நானும் உட்காந்துக்கிட்டே இருக்கேன். திருப்பி யதார்த்தமாக ஃபோன் பண்ணுறேன், ஏண்டா வெண்ண க்ரீம் வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா, நானே கூட ரேபிட்டோவில் போயிட்டு கூட வந்திருப்பேன் அப்படின்னோடனே, இல்லைப்பா பேரை வந்து பேசினேன், அதனால வந்து நான் போயிட்டு அவனுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன்னொன்னே ஒன்றும் சொல்லலை. ரெண்டாவது சேனலை இவன் வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஏன் ஒரு நாள் இல்லை சூனாவை அமைக்கிக்கிட்டு சும்மா இருக்க முடியாத, சேனல் ஓப்பன் பண்ணோன்னா அப்படியே வீடியோ போட்டு நொட்டி தள்ளி தகத்துருவாங்க, அப்படியே நாளே நல்லா கிழிச்சிருவாங்க. ஒழுங்காக வந்து 1.75 லட்சம் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றது. அப்போ கிளவி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு விறுவிறுப்பா பரபரப்பா, ஐயோ சிக்காவோட பொண்டாட்டி யாரு, சுமின்னா யாரு, எப்படி என்ன எதுன்னு ஒரு ஆர்வத்தில் மக்கள் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணாங்க. இவளுக்கு வந்து அந்த 1 லட்சத்துக்கு மேலே வந்துச்சு. இனிமேலாம் இவெல்லாம் நான் தடகள் தான் நின்று தண்ணி குடித்தாலும், இவ என்னதான் நல்ல வேஷம் போட்டாலும், என்னதான் தான் உத்தமி தான் பத்தினி தான் ஒருத்தனையே காதலிச்சு ஒருத்தனுக்கே படுத்து ஒருத்தனுக்கே புள்ள தண்ணி இவ என்ன கூவு கூவுனாலும் ஒன்று கூட வேலைக்கு நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவ எப்படி எப்படிப்பட்ட கேரக்டருங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. சரியா? இவனை எப்படி பகடக்காய் மாதிரி யூஸ் பண்ணுறா, இதை தான் நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன். டேய், அவள் உன்னை ஸ்டெப்னி மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ மரியாதை கிடைக்கிற இடத்துல அந்த மரியாதையை காப்பாற்றிக்க. சண்டை எதுக்கு வருது? நான் உன்னை வந்து மரியாதையாக வச்சு நல்லா சோறாக்கி போட்டு மாத்திரை மருந்து எடுத்து கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டு நம்ம இந்த வெளியே கிளம்பிட்டோம். எதுக்காக போகிறோம்? எங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்கும் இவ்வளோ பெரிய கப்பல் மாதிரி இருக்க எங்கள் வீட்டை விட்டு விட்டு இந்த ஏசி என்ன இல்லை எங்கள் வீட்டில் ஒரு ஹோட்டலில் போய் ரூம் போட்டாங்க, 2000 ரூபாய் இருந்து 3000 ரூபா வாடகை. எங்களுக்கு என்ன தலை விதியா? 3000 ரூபா கொடுத்து இது மட்டும் இல்லாமல் சாப்பாடு சரக்கு எவ்வளோ செலவாகும்? நாங்கள் ஏன் ஊர் விட்டு ஊர் போகிறோம்? இந்தா எங்கள் வீடு இருக்குது, அவ்வளோ பெரிய பெட்ரூம் இருக்குது, இந்தா இருக்க ஆள், இவ்வளோ பெரிய வீட்டுக்குள்ளே இவ்வளோ மாதம் ஆனால் 10,000 ரூபா வாடகை.
மாதம் ஆனால் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி 8000 கரண்ட் பில்லு இவ்வளோ கொடுத்துட்டு நாங்கள் ஏன் ஹோட்டலுக்கு போகிறோம்? நாங்கள் என்ன போய் படுக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்குமா போகிறோம்? சரி உள்ளுக்குள்ளே இருந்து வீடியோ போட்டு போட்டு இந்த பிள்ளைய பார்த்து போர் அடிச்சு போச்சு. சரி வெளியே போகும்போது இந்த பே பாருங்க, கிளம்பி ஜாமான்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே ஃபேஸ்புக்கில் 3 வீடியோ எடுத்தாச்சு. இந்த யூடியூப்பில் காலைல ஒரு வீடியோ எடுத்துட்டேன், குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துட்டேன், இந்த குளிச்சுட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டேன். அதில் என் தங்கச்சிங்க அதே நைட்டியை பார்த்தனால இப்போ கொஞ்சம் ஒரு மாடலாக ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். சரி ஒரு வீடியோ போடும்போது சரி பரவாயில்லையே அக்கா வந்து நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கே அப்படின்ட்டு கோல்டெல்லாம் கழட்டி வச்சுட்டேன். கழட்டெல்லாம் கழட்டி கொண்டு போய் முந்தா நாளே பேங்க்கில் வைக்க சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு போக முடியாது, தனியாக இருக்கும். ரெண்டாவது வந்து நகையெல்லாம் போட்டுட்டு வெளியூருக்கு போகவும் கூடாது அப்படிங்கிறனால கொண்டு போய் அவர் பேர்லேயே வச்சுட்டேன். ஏன்னா அவருக்கு இங்கே ஒரு அக்கௌண்ட் இருக்குது, இந்த திருநகரில் ஒரு அக்கௌண்ட் பேங்க் இருக்குது, பேங்க் பேரெல்லாம் வேணாம். அங்கே இருக்கிறனால வெள்ளிக்கிழமையே போய் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, நமக்கு எதுக்குப்பா தேவையில்லாமல் நகை விற்கிற ரேட்டுக்கு, அதனால் போய் வையின்ட்டு அதனால் வச்சுட்டு வந்துட்டார். தேவையில்லாமல் எதுக்குன்னு குட்டியூண்டு வளையம் போட்டிருப்பேன், காலைல பார்த்துருப்பீங்க, அதை கூட கலட்டி டப்பாக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். சரி இந்த ட்ரெஸ்ஸுக்கு இது நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேரனை காமிச்சு அழகாக நைஸாக இவளோட டெக்னிக்கில் எப்படியெல்லாம் பார்த்துக்கோங்க. அந்த சின்ன பையனை வச்சு தான் இவனை வந்து மண்டையை கழுவி அப்படின்னா மிஸ்மிரிசமா அந்த மாதிரி பண்ணி அந்த சேனலை ஓப்பன் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி, நான் என்ன சொன்னேன், சேனல் ஓப்பன் பண்ணுறது நாயும் பண்ணும் பேயும் பண்ணும், பூ வைக்கிறவங்கள இருந்து புண்ணாக்கு வைக்கிறவங்க வரைக்கும் சேனல் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் 4000 வாட்ச் அவர், 1000 சப்ஸ்கிரைபர் வரணும், லைவ் வாங்கணும், அதுக்கப்புறம் ஐடி ப்ரூஃப் கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து அட்ரஸ் கரெக்டாக இருக்கணும், அதுக்கப்புறம் எவ்வளோ எவ்வளோ ரூல்ஸ் இருக்குது, அதில் ஒரு ஓடிபி வரும். நேற்று உங்களுக்கு விளக்கமாக நான் சொன்னேன், 4 ஓடிபி வருங்க நம்ம ஏடிஎம்க்கு மாதிரி. அதை போட்டு அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு குழந்தைய வந்து சுமந்து பெத்த எடுக்கிற மாதிரி ஒரு யூடியூப்ல வருமானம் பார்க்குறது. அதில் ஷிஃப்ட் கோடு வாங்கணும் பேங்க்ல இருந்து. அதெல்லாம் வந்து ஒரு வாட்டி இந்த பையன் தான் போய் வாங்கினான்னு நினைக்கிறேன். மையா ரெண்டாவது மையா இருக்கானே அவன் போய் பேங்க்ல சொல்லி அந்த ஷிஃப்ட் கோடு, ஏன்னா 1000 கேள்வி கேட்பாங்க, வெளிநாட்டிலேருந்து டாலர் வருதுன்னா எதுக்கு வருது ஏன் வருதுன்னு. ஏன்னா இப்போ எங்களுக்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் வாங்கும்போது என்ன பண்ணுறீங்க, யூடியூப்பில் நீங்கள் என்ன மாதிரி வீடியோ போடுறீங்க, எப்படி இவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லி கேட்டாங்க. சார் எங்களுக்கு நாங்கள் ஒரு யூடியூபர் அப்படிங்கிறனால எங்களுக்கு சேலரி மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசுறதுனால எங்களை ரொம்ப கேள்வி கேட்கல, கொடுத்துட்டாங்க. பேங்குக்கு இருக்கக்கூடிய ஒரு ஷிஃப்ட் கோடு அதை வாங்குறது ரொம்ப கஷ்டம், 1000 கேள்வி. இப்படியெல்லாம் பண்ணி நாங்கள் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். நேற்று இந்த ஆள் மெனக்கட்டு போய் என்கிட்ட வந்தோன்னே நல்லா ஏற்பாட்டு தூக்கி போட்டு மிதிச்சே 4 மிதி. என்ன மயிருக்கு உன்னைய எப்படி வாசல்ல கிடக்கிற செருப்பா கூட மதிக்க மாட்டேங்கிறான். எங்கள் வீட்டுக்குள்ளங்க சோத்துக்கோ குழம்புக்கோ நகை நட்டுக்கோ இல்லை வெளியே போகிறதுக்கோ குடிக்கிறதுக்கோ படுக்கிறதுக்கோ எதுலேயுமே சண்டை வராது. ஏன்னா இப்போ வரைக்கும் நாங்கள் 2 பேரும் ஷேர் பண்ணி தான் எல்லா செலவுமே பார்ப்போம். அப்படி இருக்கிற பட்சத்தில் உன்னை செருப்பை விட கேவலமாக மதிக்கிறான். உன்னை அதை தான் சொல்கிறல்ல, இந்த ஆள் நல்லது நினைக்கிறேன் நல்லது நினைக்கிறேன்னு இந்த ஆள் போய் நல்லது நினைக்க, இவன் என்ன பண்ணுறா, ஊரில் இருக்கிறவங்களாம் அவுத்து காமிச்சிட்டு அவசாரித்தனம் பண்ணிக்கிட்டு இவனை ஸ்டெப்புனி மாதிரி இவனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கடவுள் பார்த்தார். ஏண்டி, ஏன்னா ஃபஸ்ட்டு நல்லா கவனிச்சு பாருங்க, பாண்டிச்சேரிக்கு பாண்டி கூட போய் ரூம் போட்டுட்டு வந்தவனையே வீட்டுக்குள்ளே மயம் சேர்க்காம அடிச்சு பற்றி விட்டான். சரி போனா போதே அப்படி தெருவில் நிற்கிறாளேன்னு அவங்க அம்மா வீட்டில் வந்து இடம் கொடுத்தாரு. அவங்க அம்மா வீட்லேயும் சும்மா இல்லாமல் என்ன பண்ணா, அவுத்து போட்டு காமிக்கிற அவசாரி வேலையை பார்த்தா அவங்க அம்மா என் மகன் கோயில் மாதிரி இந்த வீட்டை வச்சிருக்கேன், நீ எதுக்குடி போய் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவங்க அம்மா பத்தி விட்டுருச்சு. ஏன்னா கோயில் மாதிரி ஒரு மயம் இருக்க வீட்டை வச்சிருக்கும் போது இவன் போய் திறந்து காமிச்சு இவன் சும்மா இருந்திருப்பான் நீங்க நினைக்கிறீங்களா? அக்கா ஒரு நிமிஷம் கிடைச்சாலே ஓராயிரம் வாட்டி ஸ்டில் கொடுக்கும். இதுல 10 நாள் அங்கே இருக்கும்போது இந்த ஆள் வேற இருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது என்ன பண்ணாலும் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உட்காந்துக்கிட்டு ஒருத்திய நல்லபடியா ஒருத்தனுக்கு உண்மையா, நான் கடவுள் கடவுள்னு போய்கிட்டு இருக்கேன், அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஒருத்தனுக்கு உண்மையா வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நீ இப்படி போன அப்படி போன அதுல போன இதுல போனேன்னா இப்ப நான் ஒருத்தனுக்கு உண்மையா, நீ எவனுக்கு முதல்ல உண்மையா இருந்தா? ஆனந்துக்கு உண்மையா இருந்தியா, சரத்துக்கு உண்மையா இருந்தா, ரிப்பாய்க்கு இருந்தியா, சஃபிக்கு இருந்தியா, பாண்டிக்கு இருந்தியா, உதயகுமாருக்கு இருந்தியா? இல்ல இப்ப சுகைலுக்கு ஏதோ சுகைல் மேட்டர் தான் 9 மாசமா ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பாவம் அவனே அப்பா பேர் தெரியாதவன், நீயா ஒரு சொந்தம் சுருத்து எல்லாம் இருந்து உன்னைய பத்தி விட்டது ரெண்டுக்கும் சரியா போயிடும். புரியுதா? ரெண்டும் சரியா போய் ரெண்டும் ஒத்து போச்சு. சரி நான் கேட்குறேன், சூனா இல்லாத சுண்ணாம்பு மவனே, சேனல் இல்லைன்னு சொல்லும் போது நீயே ஓப்பன் பண்ணி கொடுக்க வேண்டியதானே, நீயே எல்லா பூனாவும் பார்க்க வேண்டியதானே, அப்புறம் என்ன கோட்டுருக்கு ஊறுகாயா? நீங்க சொல்றீல்ல நான் நல்ல குடும்பத்தில் பிறந்தேன், என்னை எங்கள் அம்மா அப்பா நல்லபடியாக நல்லா வளர்த்துருந்தா நீ கள்ளக்காதல் பண்ணுறவளுக்கு கரிமீன் வாங்கி கொடுக்கணும், அப்பா அப்பா செலவுக்கு காசு கொடுக்கணும். ஏன்னா உனக்கிட்ட தான் திறந்து காட்டுறா 24 மணி நேரமா, வேற எவங்கிட்டையுமா திறந்து காட்டுறா சொல்ல முடியாது, அதுவும் கூட காட்டினாலும் காட்டுவா. ஏன்னா ஒன்னே காதலிச்சிட்டு தானே 3 நாளாக போய் பாண்டிச்சேரியில் ரூம் போட்டிருந்தா. அதனால என்ன சொல்றேன்னா, நீ சேனலை வந்து ஓப்பன் பண்ணி நீ கொடுத்து மானிட்டேஷன் வாங்கி யூடியூப்ல எவ்வளோ எவ்வளோ ரூல்ஸ் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் தான் படிச்சு பெரிய மேதையாச்சே, வாங்கி கொடுக்க வேண்டியதானே. நேற்று என்ன மைத்துக்கு அவனை கூப்பிட்டு சேனலை ஓப்பன் பண்ணி கொடுக்க சொல்லி இந்த லிங்கை போடுறேன் அதை போடுறேன், அவன் லிங்கை போட்டா என்ன போடாட்டினா என்ன? நான் ஒன்று சொல்லட்டுமா, ஒரு சில விஷயத்த சீ கர்மம் இந்த நாய்கள்கிட்ட போய் நம்ம வச்சுக்கிறதா அப்படின்னு சொல்லி நான் பண்ணினா மட்டும்தான் அமைதியாக என்னோட லைஃப் போகும். 2-3 நாளாக நான் எப்படி இருந்தேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதுக்கு முன்னாடி இவர் பாண்டிச்சேரியில் இருக்கும்போது நான் எப்படி இருந்தேன்னு உங்களுக்கு தெரியும். சரக்க போட்டது, எப்பான்னு கத்துனது, அதுக்கப்புறம் வந்து நிறைய ஒரு மாதிரி இருந்தது, அங்கே போனாலே சண்டை போடுறது, திரும்பி வந்து ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி இருந்தேன். இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டு தெரியுமா, ஒன்றை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும், நான் வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கணும், ஏன் எல்லாம் கூட எதுவோ அதுதான். அப்படிங்கிறனால என் தங்கச்சிங்க பேசி பேசி பேசி, ஏக்கா இந்த ஆளெல்லாம் இனிமேல் நீ திருத்த முடியும்னு நினைக்கிறியா? இவன் திருந்துற ஜென்மமா? அவன் நேரத்துக்கு தகுந்த மாதிரி நிமிஷத்துக்கு தகுந்த மாதிரி சோறு எங்கே கிடைக்கும், சுகம் எங்கே கிடைக்கும், செத்தா தூக்கி போடுறதுக்கு எங்கே கிடைக்குன்னா அவன் ஒரு 2 பொம்பளையில வச்சு அவன் நல்லா கேம் விளையாண்டுக்கிட்டு போறேன். நீ எதுக்கு இதனால மன உளைச்சல் ஆகுற? இதனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? இந்த பார், ஒன்னே ஒன்று தான் நாங்கள் சொல்கிறோம், நல்லா குடிக்கணும்னு தோணுதா அதையே குறை, முடியலையா கொஞ்சம் கொஞ்சமாக குறை, அதுவும் முடியலையா குடி, நல்லா சாப்பிடு, ஆர்டர் கூட போடு, போட்டு கொடுக்குறதுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, இல்லை யாரோ ஒருத்தர் போட்டுருவாங்க, இல்லைன்னா தோழி இருக்காங்கிற, இல்லைன்னா அந்த தெரிஞ்ச அம்மா வர்றாங்கன்னு சொல்கிறா, அவங்க வீட்டில் எங்கேயோ வாங்கி சாப்பிட்டுட்டு நீ வாட்டுக்கு சந்தோஷமா இரு. நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா தான் இவனுக்கு வயிறுலேருந்து மேலேருந்து கீழே வரைக்கும் எரியும். ஏன்னா இவன் என்ன பண்ணுறான்னா, நீ ஃபீலிங்காக இருக்கிறதையும் அழுகிறதையும் சோகமாக இருக்கிறதையும் நாலு வீக்னஸ் பாயிண்டாக எடுத்துக்கிறான். அடடா டட்டா நமக்காகவும் ஒரு ஃபெமிலியர் ஏங்குறா, தவிக்கிறா, காதல் பண்றா, ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகுறா அப்படிங்கும் போது அவனுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்குதுக்கா. இதை மட்டும் நீ என்னைக்குமே பண்ணாத, இது ரொம்ப தப்பான விஷயம். அவன் பத்தியா எவ்வளோ ஊர் மேய்ஞ்சு போனாலும், எவங்க எத்தனை பேத்துக்கு அவுத்து காமிச்சாலும், என்ன அவசாரித்தனம் பண்ணாலும், பெண்டாட்டி பெண்டாட்டி பெண்டாட்டின்னு இவனை செருப்பை கூட மதிக்க மாட்டேங்கிறா. இவன் போய் செருப்பு மாதிரி கிடக்குறான். நீ இதை அவனை தூக்கி சாமியார மாதிரி சாமி மாதிரி நினைச்சு கும்பிடுற. அவன் இவன் அங்கே போனவன் அங்கே இங்கே போனவன் சொல்லி அவனுடைய கழுவி கழுவி ஊத்துறான். உனக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? இது உனக்கு தேவையா? அதனால நீயா வாழு. பழைய ரவுடி பேபி எப்படி இருந்த நீ? இந்த ஆள் வர்றதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்த? கெத்தா இருந்த. தனியாக பிள்ளைகளோட எவ்வளோ இதாக இருந்த. ஓ கெத்தா பார்த்து தான் இவ்வளோ மக்கள் கூட்டம் நிற்க, கோடிக்கணக்கான ரசிகர்கள் உனக்கு இருக்காங்கன்னா அதை நீ இருந்த கெத்தை பார்த்து. நீ என்னடா இப்போ போய் கருமம் இந்த ஆளுக்கு போய் இந்த சீக்கு பிடிச்சவனுக்கா நீ போய் அழுகிற, இந்த பச்சோந்தி பயலுக்கா நீ போய் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இப்போ இங்கே இல்லை அவன் கடைக்கு போயிட்டான், அதனால உட்காந்து வீடியோ போட்டுருக்கேன், ஏன் வேஸ்ட் பண்ணணுமேட்டு அப்படின்னு சொல்லி நீ ஒரு ரூட்டில் போய்கிட்டே இரு. யாருக்காகவும் உன் கேரக்டரையோ உன் குணத்தையோ உன் நிறத்தையோ மாற்றாத. நீ நீயா இருந்து பார், உனக்கு கிடைக்க வேண்டியது தானாக கிடைக்கும். உனக்கு மரியாதை வேணுமா? அது உன்னை தேடி வரவை. எங்களுக்கு சொல்கிற நீ வந்து உடனே நிழல் போகுது அவனான்னு சொல்லாதீங்க. எங்கள் அக்கா பேரெல்லாம் தேவையில்லை, எங்கள் அக்கா சரியா? ஏன்னா அந்த ஆள் உருவத்துக்கும் அக்கா உருவத்துக்கும் தெரியாதா? அதனால என்ன சொல்கிறேன்னா, நீ நம்ம இருக்கிற இடத்துல இருந்தால் தான் ஒரு பாட்டு ஒன்று, பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது அப்படிங்கும் போது நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்ங்கிற ஒரு பாட்டு. நான் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து நான் இறங்கினேன்னா என்னோட முடி கூட என் பேச்சை கேட்காது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நான் நானா இருக்கணும், நான் நானா வாழணும், நான் எப்படி இருக்கணுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெக்கவரி ஆகிட்டு வர்றேன். ரொம்ப ரெக்கவரி ஆகலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கிறனால இனிமேல் என்னோட இடத்த என்னோட விஷயத்த நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்குறதோ இல்லை யாருக்காகவும் இறங்கி போகிறதோ இல்லை ஒருத்தன் நினச்சி ஃபீல் பண்ணுறதோ ஒருத்தன் நினச்சி அழுகிறதோ அது பண்ண மாட்டேன். இப்போ கூட பாருங்க, உங்களுக்கு வந்து தெரியுதா? என்ன தெரியுதா உங்களுக்கு எப்படி ட்ரெஸ் போட்டிருக்கேனா? இத்தனை நாள் நான் இப்படி போட்டு பார்த்துருக்கேங்களா? என்னத்துக்கு என்ன வெண்ணைக்கு இனிமே வந்து ஏன் சுதந்திர ட்ரெஸ்லையும் ஏன் சுதந்திரத்துலையும் நான் யாருக்காக விட்டு கொடுக்கணும்? ஏன் இவர் கூட போனால் நாங்கள் இந்த ட்ரெஸ்ஸு போடக்கூடாதோ? இன்னும் மாடலாக போடுவேன். இனிமே தான் என் மாடல் ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க. எல்லா பிள்ளைகளும் சொல்லிச்சு நல்லா மாடலாக ட்ரெஸ் போடு, சூப்பராக இரு, அழகா இரு. என்னத்துக்கு இந்த ஆளுக்கு போய் நீ உண்மையாக இருக்கேன் உண்மையாக இருக்கேன் உண்மையாக இருக்கேன் நான் மட்டும் இவன் அப்படியே உன்னை நம்பி அப்படியே உன் பின்னாடி வந்துட போறானாக்கும். எப்படி இருந்து உன்னை சிங்கப்பூர் போனவா, துபாய் போனவா, அங்கே போனவா, இங்கே போனவான்னு சொல்லத்தான் போறேன். இந்த வயசுல தான் அனுபவிக்க போறேன். என்ன ஒரு 2-3 வருஷம் போனா இந்த திலீப்பா காலேஜ் போறேன். என்ன 3 மாசமா 6 மாசமா காலேஜ் போறப்படி இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுவியா?
வயசு இருக்கிற வரைக்கும், இளமா இருக்கிற வரைக்கும் தப்பு தான் செய்யக்கூடாது. அதுக்காட்டி மாடலாக ட்ரெஸ் போடக்கூடாதுங்கிறதெல்லாம் ஒரு குத்தம் கிடையாது. நீ ஒரு ஃபெமிலியர், நீ அழகாக இருந்தால் தான் 4 பேர் உன்னை ரசிப்பாங்க. அதனால நீ அழகா இரு. யாருக்காகவும் உன்னோட சுதந்திரத்தையோ உன்னோட ஃப்ரீடமோ உன்னோட ஹேபிட்டோ இதை விட்டு கொடுக்காத. நீ நீயா இருன்னு என் தங்கச்சியை சொல்லுச்சுங்க. அதனால தான் இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டோன்னே ஏதாவது சொல்லுவானான்னு பார்த்தேன். ஆனால் சொல்லலை. நான் பிளாக் போட்டோன்னே எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு சொல்லி பிளாக் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸை எடுத்து மாட்டிட்டான்டா. அதுக்கு முன்னாடி வேற ஒரு சட்டை போட்டிருந்தேன். நான் இப்படி வரவும் எனக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் லுக்காக வர்றாங்கண்ணா. நான் ஒன்று சொல்லவா, நான்லாம் லுக்காக மாடனா நல்லா ஒரு இதாக வந்தேன்னு வச்சுக்க, இவரெல்லாம் என் கூடவே வர முடியாது. சரி, அவர் கூட போகும்போது நம்ம அவருக்கு தகுந்த மாதிரி போகணும். ஏன்னா நிறைய பேர் எங்களை கிண்டல் பண்ணுறது, இது யார் உங்கள் பொண்ணா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. சரி, இந்த மாதிரி வார்த்தை அவர் மனசை கஷ்டப்படுமேன்னு சொல்லி தான் நான் நிறைய ட்ரெஸ் போடுறதில்ல. அந்த கருப்பு ஒரு தொப்புள் தர்ற மாதிரி ஒரு ட்ரெஸ் இருக்குது பாருங்க, அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போய் இப்போ எனக்கு அருவியில் குளிக்க எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்க பாப்போம். இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு குளிக்கத்தான் போகிறேன். இன்னைக்கு போட்டுக்கணா, நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு கண்டிப்பாக அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போய் குளிப்பேன், நல்லா வீடியோ எடுப்பேன், சூப்பராக விளாக் எடுத்து போகிறேன். போகிறதே என் தங்கச்சிகளுக்காக வீடியோவும் விளாக் எடுத்து போட்டு என்னோட தொழிலுக்காக தான். குடிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்கும் எங்கள் வீடு போதும். செலவழிச்சு இப்படியெல்லாம் போகணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு தொழிலுக்கு மாதத்துக்கு ஒரு 4 நாளோ 5 நாளோ நாங்கள் வெளியே போய் போட்டால் தான் அது எங்களுக்கும் ஒரு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். சரி போதும், நான் இதுவே வந்து சரி வீடியோ வந்து பார்க்கணுமே, போகிற வரைக்கும் போஸ்ட் ஆகணும்ல அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டேன். பாருங்கள், கண்டிப்பாக வந்து மத்தியானம் வர்ற வீடியோ வந்துடும். ஃபேஸ்புக்கில் கண்டிப்பாக விடாமல் வீடியோ வந்துடும். ஏன்னா ஒரு 2 நாள் 3 நாள் இருக்கோம்னா கண்டிப்பாக அதிகமாக வீடியோ எடுப்போம். யாரும் கவலைப்படாதீங்க. தங்கச்சிகளே, அக்கா போயிட்டு வரேன். எல்லாரும் வந்து வேண்டிக்கங்கன்னு சொல்கிறத விட ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அக்கா நீங்கள் கேட்ட அக்கா ஒரு நாள்னாவது நல்லா ட்ரெஸ் பண்ணுக்கா, நாங்கள் பார்க்கணும் பார்க்கணும். நீங்கள் இந்தா பார்த்துக்கங்க அக்காவை, உங்கள் அக்காவை தானே நீங்கள் மாடலை பார்க்கணும். இந்தா பாரு, ஃபுல்லாக காட்டுறேன். ஏன்னா ஃபுல்லாக தெரியும்னா தெரிய மாட்டேங்குது. இந்த பார்த்துக்கோங்க, ஃப்ராக் ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், இப்போயும் பார்த்துக்கோங்க. சரியா? யாருக்காகவும் நம்மளோட ஸ்டைலையோ நம்மளோட சுதந்திரத்தையோ விட்டு கொடுக்கக்கூடாது, ஓகேவா? அதனால் இப்போ கிளம்பிட்டேன். Okay, bye, I love you.